Hi friends, welcome to Cook with Bhuvana Sri. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சட்னி பார்த்திங்கன்னா கோதுமை தோசைக்கு ரொம்ப மேட்சாக ரொம்ப சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். நம்ம எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா எந்த சட்னியுமே வந்து கோதுமை தோசைக்கு மட்டும் மேட்சே ஆகாது. தேங்காய் சட்னி, சாம்பார் அதெல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த சட்னி வந்து ரொம்பவே சூப்பராக இருக்கும் அண்டு செய்யறது ரொம்ப சிம்பிள் தான். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம இந்த சட்னி செய்யறதுக்கு ஒரு பேன் எடுத்துப்போம். பேன் நல்லா காஞ்சதும் ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடலைப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே 2 ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை. இது வந்து லைட்டாக நம்ம வந்து வதக்கிக்கலாம். நல்லா வந்து கடலைப்பருப்பும் வேர்க்கடலையும் நல்லா செவந்து வரணும். காரத்துக்கு வரமிளகாய் வந்து 4 சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு பூண்டு வந்து தோலோடு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை எடுத்துக்கலாம். அது கூடவே 2 பெரிய தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம். இப்போ வந்து இதை வந்து நல்லா எல்லாத்தையுமே வந்து வதக்கி எடுத்துக்கலாம். தக்காளி வந்து பார்த்திங்கன்னா நல்லா குழைய வதங்கணும். இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை ஆற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்கணும். அப்போ தான் வந்து சட்னி வந்து நல்லா டேஸ்ட் இருக்கும். ரொம்ப மைய அரைக்க வேண்டாம். கல்லுப்பு வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே சட்னி அரைக்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா கல்லுப்பு சேர்த்து அரைச்சிட்டோன்னு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இதை நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு அதே பேனில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம். பெருங்காயம் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதை சட்னியில் போட்டுடலாம்.
நான் வந்து இன்றைக்கி சட்னி வந்து ரொம்ப தண்ணி சேர்க்கல, கட்டியாகவே வச்சுருக்கேன். இந்த வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே வந்து தொகையல் மாதிரியும் சாப்பாட்டுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளாக அண்ட் ஈஸியாக வந்து நம்மளுக்கு கோதுமை தோசைக்கு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும், தோசைக்கு வந்து ரொம்ப மேட்சாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு கோதுமை தோசை வந்து ரெடி பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து கரைச்சி வச்சுருக்கேன். ஒரு ஆஃப் அன் ஹவர் அது கோதுமை தோசை மாவு கரைச்சி ஊறணும், அப்போ தான் நல்லா தோசை வரும். இந்த மாதிரி ஒரு கல் காஞ்ச பிறகு 2 கரண்டி மாவு ஊற்றிட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கோங்க. லைட்டாக வந்து எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம திருப்பி போட்டுடலாம். கோதுமை தோசை வந்து சில பேருக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு சாப்பிட்றது பிடிக்கும், அதனால் நல்லா வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா செவந்தால் போதும். அவ்வளோதான் நம்மளோட கோதுமை தோசை, அதுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி சட்னி. இது ரெண்டுமே காம்போ சூப்பராக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இதே மாதிரி அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.